வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுற விலையில வெள்ளியின் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட தங்கத்தில் ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருந்தது. அதே போல் ஒரு அளவை தாண்டி உயர்ந்தனால மேலும் ஒரு அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது எப்போ சரியும், இந்த வாரத்தில் வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை காலை நேரத்தில் ஒரு கிராம் 110 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 110 இருக்க விலையில் 8 கிராம் 880 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 880 காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3000, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 6000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9567 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 9567 காணப்படுற விலை. 8 கிராமோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 76,536 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 76,536 ரூபாவாக காணப்படுற விலை. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 2950லேருந்து சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 4000 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் 8770 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8770 ரூபாயாக நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 70,160 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 70,160 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2800, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000லேருந்து 3900 வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்தனால எந்த நேரத்திலையும் கடுமையாக சரியலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கவல்ல. அமெரிக்க டாலர் பங்குகள் முதல் பத்திரங்கள் வரை முதலீட்டாளர்கள் டாலர் மதிப்பில் சொத்துக்களை விற்று வருகின்றன. இதன் விளைவாக உலக நாணயங்களுக்கு எதிராக அமெரிக்க டாலரின் மதிப்பு அளவிடும் டாலர் இண்டெக்ஸ் வேகமாக சரிந்து வருகிறது. கடந்த 3 மாதங்களில் அமெரிக்காவின் டாலர் இண்டெக்ஸ் 109 என்ற அளவிலிருந்து 100க்கு கீழே சரிந்துள்ளது. இது 3 ஆண்டுகளில் இல்லாத குறைவாகும். இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படும் வேளையில் இப்பொழுது அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவு நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதரவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஏனென்றால் கடந்த ஒரு சில மாதங்களாகவே டாலர் மதிப்பு வரலாறு காணாதளவுக்கு உயர்ந்ததால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையும் வரலாறு காணாதளவுக்கு உயர்ந்தது. இதே வரலாறு காணாதளவுக்கு சரிவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.